ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட பொதுச் செயலாளர் TTV Dinakaran அவர்களோட நெருங்கிய உறவினர் தான் திவாகரன் அவர்கள். இந்த திவாகரன் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கட்சியை உடைக்கிறதுக்கு ஒரு அதிரடியான திட்டத்தை செயல்படுத்திருக்காங்க. அது பத்தின முழுமையான விவரத்தை பார்ப்போம். அதிமுகவில இருந்து ஓரங்கட்டப்பட்ட பிறகு TTV Dinakaran அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கழகத்தை வந்து ஆரம்பிச்சாங்க. இந்த கட்சியோட செல்வாக்கு தமிழ்நாட்டுல நாளுக்கு நாள் அதிகரிச்சு போகுது அப்படின்னு சொல்லலாம். இதுல ஆரம்பத்துல இந்த கட்சிக்கு ஒரு முக்கிய பங்காற்றியது யார் அப்படின்னா அது வந்து திவாகரன் அவர்கள். காரணம் என்ன அப்படின்னா நாகை, திருவாரூர், தஞ்சை போன்ற தொகுதிகளில் அதிமுகவில் இருந்த பெரும் முக்கிய புள்ளிகளை அமமுகவில் இணைச்சது அவங்க தான். இதனால இந்த கழகம் ஆரம்பிக்கப்பட்ட புதுசுல திவாகரன் அவர்களுக்கு முக்கியத்துவமும் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா நாட்கள் செல்ல செல்ல திவாகரன் அவர்கள் TTV Dinakaran அவர்களை கலந்து ஆலோசிக்காம ஒரு சில முக்கியமான முடிவுகளை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தகவல் TTV Dinakaran அவர்களுக்கு தெரிய வர அப்போது ஆரம்பிச்ச பிரச்சனை தான் இந்த வரைக்கும் இப்போது வரைக்கும் நீடிச்சு வந்துட்டு இருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அமமுக ஒரு பெரிய குழப்பம் நீடிச்சு வருது அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா இந்த நாற்பது தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் பதினெட்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் அமமுக சார்பாக நிப்பாட்டப்பட்ட வேட்பாளர்கள் அனைவருமே Sasikala அவர்களோட ஆதரவு இல்லாம TTV Dinakaran அவர்கள் தன்னிச்சையா முடிவெடுத்து அவங்க நிப்பாட்டினாங்க அப்படின்ற ஒரு கருத்து வந்து நிலை வந்துட்டு இருக்கு. அமமுகவுல இருக்கிற அடிமட்ட தொண்டனுக்கு கூட தெரியும் அமமுகவோட அடிவேர் அப்படின்னா அது வந்து Sasikala அவர்கள் தான். ஆனா TTV Dinakaran அவர்கள் சமீப காலமா Sasikala அவர்களை ஓரம் கட்டிட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை முழுமையா கைப்பற்றலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்காங்க அப்படின்னு அவங்க வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அவர் கேட்டவர் போலதான் அவங்க வந்து தற்போது சமீபத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட தன்னைத்தானே பொதுச் செயலர் அப்படிங்கிற பதவிக்கு அவங்க வந்து நியமிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம தற்போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஒரு அதிகாரப்பூர்வ அரசியல் கட்சியாகவும் பதிவு செஞ்சிருக்காங்க. இதன் காரணத்தினால தற்போது இனிமே வந்து TTV Dinakaran அவர்கள் அதிமுக கட்சியை உரிமை கோரவும் முடியாது. அதே போல இந்த அமமுக கட்சியை அதிகாரப்பூர்வ அரசியல் கட்சியா பதிவு செஞ்சதுல Sasikala அவர்களுக்கு சம்மதமே இல்லை அப்படின்ற ஒரு தகவலும் பரவலா பேசப்படுது. அதனாலதான் பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறையில Sasikala அவர்கள் TTV Dinakaran அவர்களை சந்திக்கிறதுக்காக இரண்டு முறை மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனையை தனக்கு சாதகமா பயன்படுத்தி கொள்ள நினைச்ச திவாகரன் அவர்கள் தன் மூலமா அமமுகவுல சேர்ந்த தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம் தொகுதிகளை சேர்ந்த அதிமுகவோட முக்கிய நிர்வாகிகள் எல்லாத்தையுமே இவங்க வந்து தற்போது போன் பண்ணி தற்போது அமமுகவுல Sasikala மற்றும் தினகரன் இவங்க இரண்டு பேருக்கும் இடையில கருத்து வேறுபாடு நிலவுது. இதனால அந்த கட்சி வந்து இரண்டா உடைஞ்சிரும். Sasikala அவர்கள் போயிட்டாங்க அப்படின்னா தினகரன் அவர்களால இந்த கட்சியை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. இனிமே அந்த கட்சியில நீங்க இருக்கிறது வேஸ்ட். இதனால நீங்க அதிமுகவுக்கு சென்றுருங்க, அப்படி இல்லைன்னா இதுல இருந்து விலகி திமுகவுல போய் இணைஞ்சிருங்க அப்படின்னு அவங்கள வந்து மைண்ட் வாஷ் பண்ணிருக்காங்க. இதோட உண்மை நிலைமையை புரிஞ்சு கொண்ட அமமுகவோட மூன்றாம் நிலை தொண்டர்கள் பல பேர் வந்து தற்போது திமுகவுல போய் இணைஞ்சிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த தேர்தலோட முடிவுகளுக்கு பிறகு முதல் கட்ட மற்றும் இரண்டாம் கட்ட நிர்வாகிகளும் அமமுகவுல இருந்து பிரிய போறாங்களாம். திவாகரன் அவர்களோட இந்த சதி வேலை தெரிய வர தற்போது TTV Dinakaran அவர்கள் ரொம்பவே அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இதையெல்லாம் TTV Dinakaran அவர்கள் எப்படி சமாளிக்க போறாங்க அப்படின்றத நாம பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.